அனைவருக்கும் வணக்கம். சென்ற பதிவுல நம்ம கடக லக்னத்துக்கு உண்டான விஷயம் வரைக்கும் நம்ம பார்த்திருந்தோம். அதனுடைய தொடர்ச்சி தான் இது. இன்னைக்கு நம்ம ஆரம்பிக்க போற லக்னம் சிம்மம். இந்த உலகத்துல ஒரு ஒரு ஆளுமை திறனோடு ஒருவர் இருக்க முடியும் என்று சொன்னால், நமக்கே தெரியாம நம்ம போய் அவங்க கிட்ட எல்லா பொறுப்பையும் நம்ம ஒப்படைக்கணும்னு சொன்னா, எல்லா விஷயங்களிலுமே அவர் முடிவெடுத்தா கரெக்டா இருக்கும், அவருடைய முடிவு ரொம்ப முக்கியமான முடிவு அப்படின்ற ஒரு எண்ணமும் சிந்தனையும் நமக்கு வருமே ஆனால், அவரை பார்த்தாலே நமக்கு ஒரு ஒரு ஈர்ப்பு ஆனது நமக்கு வருது அப்படின்னு நீங்க சொல்றீங்கன்னா, நமக்கு தெரியலங்க, அவர்கிட்ட போய் பேசினா நமக்கு ஒரு முடிவு கிடைக்கும்ன்ற ஒரு நம்பிக்கையும் தைரியமும் நமக்கு வருது அப்படின்னு நீங்க சொல்றீங்கன்னா, அது முழுக்க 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 அது சிம்ம லக்னத்திற்கு உண்டான குணமாக இருக்கும். அந்த வகையில அது சூப்பரான சிறப்பான லக்னமாக நம்ம கருதலாம். ஏன்னா நீங்க சிம்ம லக்னம்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கனாலே ஆள பிறந்தவன் சிங்கம்ன்றப்போ, நீங்க அது படமே நிறைய எடுத்தாங்க, லயன் the king அப்படின்ட்டு, முஃபசா அப்படின்ற விஷயத்தை வச்சு பெரிய படமா எடுத்தாங்க. அது சமம் வேற வேற விஷயத்துக்கு பேஸ் பண்ணி எடுத்திருந்தாலுமே, ஆனா அந்த கிங் அப்படின்ற ஒரு விஷயத்த ரொம்ப முக்கியமான விஷயமா நம்ம பார்க்கிறோம். அப்போ ஆளுமை திறனும் தேஜஸும் உள்ள ஒரு லக்னமாக இந்த சிம்ம லக்னமானது இருக்கும். சூரியன் ஆளுமை உள்ள லக்னம். அடுத்ததா நம்ம பேச போற லக்னம் கன்னி லக்னம். கன்னி லக்னம் பாத்தீங்கன்னா, முதல்ல நம்ம பார்த்தோம் மிதுன லக்னம் கம்யூனிகேஷன் எக்ஸ்பர்ட்ஸாகவும் பல வகை டிரான்சாக்ஷனை நம்ம மெயின்டைன் பண்ணுவோம் அங்க அப்படின்ற மாதிரியும் பேச்சாளர்களாகவும் நம்ம பார்த்தோம். அதே மாதிரிதான் இவங்களும் பேச்சாளர்களாகவே நிறைய இடத்துல நீங்க பார்க்கலாம், விளையாட்டு வீரர்களாக நிறைய இடத்துல பார்க்கலாம், இன்டலெக்சுவல் பர்சனாலிட்டியா நிறைய இடத்துல பார்க்கலாம். ஆனா இவர்களுக்கு உண்டான சிறப்பம்சம் என்னன்னா, அந்த நெளிவு சுழிவுகளை அனுசரித்து அந்த சந்தர்ப்ப சூழலை அவர்களுக்கேற்றாற் போல பயன்படுத்தி அதன் வழியாகவே செல்வத்தையும் ஆதாயத்தையும் சேர்க்கக்கூடிய வல்லமை பெற்றவர்கள் இந்த கன்னி லக்னக்காரர்கள். ப்ரொஃபஷனலிசம் அப்படின்ற ஒரு விஷயத்துல ரொம்ப இன்டலெக்சுவலா ஒரு விஷயத்தை டீல் பண்ணக்கூடிய ஒரு பர்சனாலிட்டிஸ் இந்த கன்னி லக்னம். ஒரு கன்னி மிக்கிற நேரத்துல ஒரு விஷயத்த தனக்கு சாதகமா பயன்படுத்தி அதுல ஆதாயத்தை தேடுவாங்க. மிதுனம் ஆதாயம் இல்லைன்னா கூட அந்த வேலையை செய்யும். ஆனா கன்னி எப்பயுமே உஷாரான லக்னம், பெண் லக்னம். அப்போ அந்த சூழலை அனுசரணையாக தனக்கேற்றார் போல மாற்றிக்கொள்ளக்கூடிய சாமர்த்தியமும் சாதுரியமும் இந்த கன்னிக்கு உண்டு. அந்த வகையில கன்னி லக்னமானது ஒரு சிறப்பான லக்னமாக நம்ம கருதலாம்.
அடுத்து துலா லக்னம். ஒரு ஒரு அற்புதமான லக்னம் தாங்க துலா லக்னம். ஏன்னா எப்பொழுதுமே இன்பமாக, எப்பொழுதுமே மகிழ்ச்சியாக, எப்பொழுதுமே தன்னை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு அழகான லக்னம் துலா லக்னம். இன்பமும் காமமும் அழகான ஒரு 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 பிரசன்டபுளா ஒரு அழகா தன்னை பிரசன்ட் பண்ற லக்னம் எதிரானு கேட்டா இந்த துலா லக்னம் ரொம்ப முக்கியமான லக்னம். சென்டர் ஆஃப் அட்ராக்ஷன் நம்ம சொல்லுவோம். அவர்கள் ஒரு இடத்தில் இருப்பார்கள் என்று சொன்னால் அவர்கள் இருப்பவர் அந்த அந்த துலா லக்னக்காரர் மட்டும் தனியா தெரிகிற அளவுக்கு அட்ராக்ட் பண்ணக்கூடிய, ஈர்க்கக்கூடிய கவன ஈர்ப்பு அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அந்த கவனத்தை, மற்றவர்களுடைய கவனத்தை ஈர்க்கக்கூடிய ஆற்றலானது உள்ள லக்னம் இந்த துலா லக்னம். அதனாலே இவங்க பெரிய பெரிய இடத்துக்கெல்லாம் ரொம்ப ஃபாஸ்டா மூவ் பண்ணிடுவாங்க. எப்பொழுதுமே ஜாலியா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு லக்னம் சரலக்னம். அப்போ இன்பமாக வாழக்கூடிய லக்னம், அழகாக தன்னை முதன்மைப்படுத்தி முன்னிலைப்படுத்தி வாழக்கூடிய லக்னமாக இந்த துலா லக்னத்தை நீங்க பார்க்கலாம். நேர்மையாகவும் இருப்பாங்க இந்த துலா லக்னக்காரங்க. அடுத்து லக்னம் வந்து விருச்சிக லக்னம். ஒரு நீர் லக்னமா பாக்குறோம் நம்ம. அது பெண் செவ்வாயுடைய ஆளுமை. அப்போ இவர்களுக்கு தைரியம் இருக்குமான்னு கேட்டீங்கன்னா இருக்கும். அதை ஓப்பனா வந்து அந்த மேஷ லக்னத்திற்கு உண்டான வேகத்தில் இவர்களானது அதை வெளிப்படுத்துவார்களான்னு வெளிப்படுத்த மாட்டாங்க. அப்போ இவங்க கிட்ட உண்டான ஸ்பெஷாலிட்டி என்னன்னு கேட்டீங்கன்னா, யாரு என்ன பேசினாலும் அதை கவனமாக கேட்டு அதை உள்ளே வைத்துக் கொண்டு தனக்கான சூழல் வரும் பொழுது தன்னை வெளிப்படுத்துவார்கள். யாருமே எதிர்பார்க்காத நேரத்தில் தன்னை வெளிப்படுத்தி தன்னுடைய காரியத்தை அழகாக நாசுக்காக கமுக்கமாக இருந்து சாதித்துக் கொள்ளக்கூடிய சாமர்த்தியசாலிகளாக இந்த விருச்சிக லக்னக்காரங்க இருப்பாங்க. இன்னொரு வகையில நீங்க பாத்தீங்கன்னா ரொம்ப அடுத்து என்ன நடக்க போகுதுன்றத ஓரளவு அவங்களால ஒரு ஒரு கெஸ்ஸிங்க்கு போவாங்க. சில நேரங்கள்ல சரியா இருக்கும், சில நேரங்கள்ல தவறாக இருந்தாலுமே கூட, ஆனா அவர்களுடைய கெஸ்ஸிங் மேக்சிமம் ஒர்க் அவுட் ஆகிற மாதிரி தான் நமக்கு தெரியுது. அப்ப விருச்சிக லக்னம் வந்து எந்த வகையில சிறந்ததுன்னா, எதையுமே ஒரு தெளிவான கண்ணோட்டத்தோடு யோசிக்கக்கூடிய லக்னமாக விருச்சிக லக்னம் இருக்கும். முன்னாடி பார்த்த துலா லக்னம் சரலக்னம் வேகமா ஓடும், ஒரு இடத்துல நிக்காது. எதனா பிரச்சனைன்னு வந்தா டக்குன்னு காலி எஸ்கேப் போயிடுவாங்க. ஆனா இவங்க கொஞ்சம் நிதானமா அடி வாங்கியாவது கொஞ்சம் பொறுமையா இருந்து தனக்கான சூழல் வரக்கூடிய காலகட்டம் வரை காத்திருந்து தன்னுடைய காரியத்தை தெளிவாகவும் நிதானமாகவும் சாதித்து கொள்ளக்கூடிய ஆற்றல் உள்ளவர்கள் இந்த விருச்சிக லக்னம். அந்த வகையில் இந்த விருச்சிக லக்னக்காரர்கள் சிறந்தவர்களாக இருப்பாங்க. அடுத்த 4 லக்னத்தை பத்தி அடுத்த பதிவுல சந்திப்போம். நன்றி.